பரதேசி பரதேசி பயல அப்படின்னு நிறைய பேர் கோபம் வந்தா திட்டுறதை நீங்க கேட்டிருப்பீங்க. பரதேசி அப்படின்னா யாரு? ஆதி பரதேசி அது ஒரே ஒருத்தன் தான், அவன் சிவன். அந்த சிவன் யார் அப்படின்னாக்கா சூரியன். அதாவது இந்த உலகத்துல உயிர்கள் வாழ்றது அப்படின்னாக்கா இந்த உயிர்களின் மூலவன் சிவன். சிவன் யார் அப்படின்னா சூரியன். இந்த சூரியனே இந்த உலக உயிர்களுக்கு மூலவன் அப்படிங்கிற அந்த தத்துவத்தை யாரு இந்த உலகத்துக்கு சொன்னா அப்படின்னா பஞ்சம பறையர்கள். அவர்கள் தான் அந்த தத்துவத்தை இந்த உலகத்துக்கு முதன் முதலாக சொன்னாங்க. ஆதி சிவ வழிபாடு, ஆதி மானிடர்களான பறையர்கள் சூரியனை பறைன்னு சொன்னாங்க, பறச்சின்னு சொன்னாங்க, பறையன்னு சொன்னாங்க. இன்னும் பல்வேறு ஆஹ் வார்த்தைகளால அந்த ஆஹ் சூரியனையும் சந்திரனையும் சொல்லி அழைச்சாங்க. ஆஹ் இதற்கான சான்றுகள் நம்ம கிட்ட நம்ம ஆன்மீகத்துல எல்லாத்துலயுமே கொட்டி கிடக்குது, எல்லாருக்கும் தெரியும். ஆனா இன் இன்றைக்கு இந்த பறையர்கள் ஒரு பேரினமாக இருந்தாலும் அந்த பேரை சொல்லி எல்லாரும் சர்வ சாதாரணமா திட்டுறாங்க. ஒரு காலத்துல இந்த பரதேசி அப்படிங்கிற வார்த்தை இது வந்து இறைவனை குறிக்கும் வார்த்தை அப்படிங்கிறதுனால ரொம்ப பெருமையோடு கருதப்பட்ட ஒரு வார்த்தை. அந்த வார்த்தை ஏன் இப்போ திட்டுறதுக்கு பயன்படுற வார்த்தையாகி போச்சு அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் உற்று நோக்கணும் அப்படின்னாக்க, இந்த இந்திய துணைக்கண்டம் அப்படின்னு இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த ஒட்டுமொத்த பரத கண்டம்னு சொல்லக்கூடிய பறையர் கண்டம், இது பறையர் கண்டமா இருந்தாதான் பரத கண்டம்னு சொல்றாங்க. ஏன்னா ஆதி மனிதர்கள் பறையர்கள், அவங்க இந்த மண்ணுல தோன்றின மக்கள் தான். அதனால ஆஹ் பறையர்கள் வாழ்ந்த பகுதிங்கிறதுனால இது பறையர் கண்டம்னு இந்த கண்டம் முழுக்க முழுக்க சொல்லலாம். இந்த கண்டம் முழுக்க முழுக்க அதிகாரம் படைத்து, ஆட்சி அதிகாரம் நாகரிகம் படைத்து வாழ்ந்த இந்த நாகர்கள் பறையர்களே. இந்த பறையர்களே இந்த மண்ணு முழுக்க முழுக்க கொடி நட்டி வாழ்றாங்க, ஆஹ் குடி ஆட்சி ஏற்படுத்தி வாழ்றாங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்னதாக வெளியிலிருந்து வந்த ஆஹ் வந்து போருக்கு வந்த ஆஹ் மக்களானவங்க அவர்கள் இங்க உள்ள மக்களையும் ஒன்னா சேர்த்துக்கிட்டு ஜெயிக்கிறாங்க. இந்த பறையர்களுடைய முடி ஆட்சியை வீழ்த்துறாங்க.
அப்ப இந்த நாட்டுல உள்ள முடி ஆட்சியை முடி ஆட்சியை வீழ்த்திட்டு பறையர்கள் பறையர்கள்ட்ட இருந்து இந்த நாட்டை, அதிகாரத்தை, வளங்களை, நிலங்களை எல்லாத்தையும் அபகரிச்சு இவர்களை ஏதிலிகளாக்குறாங்க. இந்த ஏதிலிகளாக்கப்பட்ட இந்த பறையர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னாக்கா, இவங்க பிழைக்கிறதுக்கு வழி தேடி அங்க இங்குமா அலையிறாங்க. இவங்களை அலப்பறன்னு சொன்னாங்க. அலையும் பறையர்கள், அங்கிங்கும் அலைகிற அலைந்து திரிகிற பழைய பறையர்கள். இவங்க ஏதிலிகளாக்கப்பட்டா எல்லாருக்குமே அதே அந்த கதி தான், அதோ கதி தான். அந்த அதோ கதி என அலைந்து திரிந்த பறையர்கள் அலப்பறை என்று ஆஹ் இகழப்பட்டார்கள். மேலும் பரதேசி நாடிழந்தவன், வீடிழந்தவன், முடி இழந்தவன், அதிகாரம் இழந்தவன், எல்லாத்தையும் இழந்தவன் அப்படிங்கிற ஒரு ஒரு டெஃபினேஷனை இந்த ஒரு மிகப்பெரிய இறைவனை குறிப்பிட பயன்படுத்தப்பட்ட அந்த வார்த்தை பரதேசிகன்னா சிவனை குறிக்கக்கூடிய வார்த்தை. அந்த பரதேசிகனுடைய மக்களாகிய அவனையே வழிபட்டு அவன் வழியில் வாழ்ந்த இந்த மக்கள் பஞ்சபரதேசி என அழைக்கப்பட்டார்கள், இகழப்பட்டார்கள். அந்த பெருமை கொண்ட வார்த்தையை சொல்லியே இகழப்பட்டார்கள் பிற்காலத்துல. அப்ப அந்த இகழக்கூடிய அந்த வார்த்தை தான் பரதேசிங்கிற வார்த்தை. உண்மையிலே அந்த வார்த்தை யாரை குறிக்கக்கூடியது அப்படின்னாக்கா சிவனை குறிக்கக்கூடிய வார்த்தை. இத இன்றைக்கு ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு பதினோராம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்ட இந்த உருது மொழியில வந்து பருதேசி அப்படிங்கிற வார்த்தை அந்த உருது மொழியில உருவாக்கப்பட்டது. ஆஹ் இந்த பரதேசி அப்படிங்கிற வார்த்தையை அவங்க பருதேசி என்று அவர்கள் சொல்லி பழகியிருக்கிறாங்க. அந்த வார்த்தைக்கு அவங்க என்ன கொடுக்குறாங்கன்னா, வீடு இழந்தவன், நாடு இழந்தவன், ஆஹ் ஏதுமற்றவன் அப்படிங்கிற ஒரு டெஃபினேஷனை தான் அந்த மொழியில கொடுத்து வச்சிருந்தாங்க. இன்று நாம கூகுள்ல அடிச்சு தேடுறப்போ வந்து அதுதான் சொல் வழக்கா இருந்தது. மிக பல வருடங்களுக்கு முன்னால முன்னால உருது பண்டிதர்கள், ஆஹ் மற்ற இந்தி பண்டிதர்கள்ட்ட எல்லாம் நான் பேசியிருக்கேன் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி. அவர்கள் சொன்ன விளக்கம் என்னன்னா, பரதேசி அப்படின்னா ஏதுமற்றவன், ஏதிலி அப்படிங்கிற ஆஹ் ஒரு அர்த்தத்தை தான் அவங்க எனக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இன்றைக்கு கூகுள்ல அடிச்சு பார்த்தாக்க அது வேற வேற அர்த்தங்களை அதுக்கு கற்பிக்க முயற்சி பண்றாங்க. ஏன்னா அந்த வார்த்தை சிவனை குறிக்கக்கூடிய வார்த்தை அப்படிங்கிறத தெரிந்து கொண்டு இன்றைக்கு மாத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆனாலும் இதை அந்நியர்கள் தெரிந்து கொள்கிறார்கள், இந்த தமிழர்கள் தெரிந்து கொள்ளவில்லை. தமிழ் தேசியம் பேசுறவங்க கூட ஆஹ் பரதேசிங்கிற வார்த்தையை சர்வசாதாரணமா மற்றவங்களை திட்டுறதுக்கு உபயோகப்படுத்துறான். இந்த பரதேசி அப்படிங்கிற வார்த்தை வடக்க உச்சரிக்கப்பட்டாலும் பரதேசி, பரம்பொருள், பரம்பொருளான சிவன், பரதேசிகன், அது சிவனை குறிக்கக்கூடிய, சூரியனை குறிக்கக்கூடிய சொல் அப்படிங்கிறது இந்த தமிழர்களுக்கு நன்றாகவே விளங்கும். இருந்தாலும் கூட இது ஒரு வன்மமா இந்த பறையர்கள் மீது தமிழர்களே என்று வன்மத்தை கொட்டும் ஒரு சூழலெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ இளையராஜா அவர்கள் பறையர் என்பதாலே அதிகமான ஒரு பொறாமைக்குள்ளும் விமர்சனங்களுக்குள்ளும் ஆக்கப்படுறார் அப்படிங்கிறத நம்ம கண்கூடா பார்க்கிறோம். அதே மாதிரி இந்த ஆஹ், தமிழர்கள், ஒட்டுமொத்த தமிழர்கள்ட்டையும் ஒரு ஹேபிட் இருக்கு. யாரு யாரையும் திட்டணும் அப்படின்னா பரதேசின்னு சொல்லி திட்டுறாங்க. அப்போ அதுக்கு வார்த்தை அவங்க அதுக்கு அவர்களுக்கு அந்த விவரம் தெரியுதா தெரியலையா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இருந்தாலும் இது ஒரு வேதனை தரக்கூடிய ஒரு விடயம் என்பதில் நமக்கு மாற்று கருத்தில்லை.